அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழுக்குரிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அளப்பெரிய கருணையால் இருபத்தி இரண்டாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கின்றோம். இருபத்தி இரண்டாவது நோன்பையும் நோற்பதற்காக வேண்டி நாம் தயாராக இருக்கிறோம். நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்க இருக்கக்கூடிய நோன்பையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். இருக்கக்கூடிய சில நாட்கள், இந்த நாட்களில் நாம் தொழக்கூடிய பாக்கியத்தையும் அந்த தெம்பையும் சக்தியையும் சுகத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் உடல் சுகத்தையும் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஏற்கனவே நாம் சொன்னோம், தாய்மார்கள் தயவு செய்து பேசாதீர்கள் என்று சொன்னோம். நீங்கள் என்னதான் சொல்லுங்கள், நாங்கள் எங்களுடைய கொள்கையை விடாப்பிடியாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம், கொள்கையில் நாங்கள் சரியாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு திரும்பவும் பேசிக்கொண்டு சிலர்கள் கேட்கக்கூடிய அந்த பயானை கூட நாங்கள் நீங்களும் கேட்கக்கூடாது, நாங்களே பேசுகிறோம் நீங்களும் பேசுங்கள் என்று சொல்லுவதை போன்று அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஆண்களாவது குறிப்பாக நிர்வாக பெருமக்களாவது பக்கத்திலே போய் கொஞ்சம் இதை சரி செய்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அது உங்களுக்கும் பொறுப்பாக இருக்கிறது. இதற்கு மேல் அல்லாஹுடைய நாட்டம் எப்படியோ அப்படியே நடக்கட்டும். நாங்கள் பாவத்தைத்தான் செய்து கொண்டிருப்போம், பாவத்தைத்தான் சம்பாதிப்போம் என்றிருந்தால் அல்லாஹுடைய விதியிலே இருந்தால் அதை நாம் யாரும் தடுக்க முடியாது.
இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவு, அதாவது வியாழக்கிழமை வெள்ளி இரவு. அதே போன்று பிறை இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு வருடமும் நாம் ஆண்கள் மட்டும் நோன்பு திறக்கிறோம், பெண்களும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வருஷமும் இன்ஷா அல்லாஹ் பிறை இருபத்தி ஒன்பது மாலை அசருக்கு பின் யாசின் ஓதி துவா செய்து அவர்களுக்கு நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியையும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கையிலே பொட்டலமாக அவர்களுக்கு கொடுக்கப்படும் பசியாறுவதற்கு, நோன்பு திறப்பதற்கு இங்கே மற்றைய தின்பண்டங்கள் எல்லாம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதற்கும் நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் அதிலேயும் தாய்மார்கள் அவசியம் இதிலே கலந்து கொள்ளுங்கள். லைலத்துல் கத்ர் வியாழக்கிழமை எட்டு முப்பது மணிக்கு பாங்கு சொல்லப்படும். ஒன்பது மணிக்கு தொழுகை. இஷாவுடைய தொழுகை ஒன்பது மணிக்கு தொடர்ந்து தராவீஹ் தொழுகை. தராவீஹ் முடிந்தவுடன் பயான் நடைபெறும். பயானுக்கு பின்பாக குர்ஆன் ஹத்தம் துஆ ஓதப்படும். அதற்கு பின்பாக தஸ்பீஹ் நஃபில் தொழுகை. தஸ்பீஹ் தஃபில் நஃபில் தொழுதவுடன் ஒரு சிறு இடைவேளை தேநீர் வழங்கப்படும். அதற்கு பின்பாக ராத்திரி செய்யப்படும். அடுத்து நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி யாசின் ஓதி துஆ செய்யப்படும். அடுத்தபடியாக கியாமுல் லைல் இரவு நேர தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ். அதற்கு பின்பாக சஹருடைய உணவு இங்கே வழங்கப்படும். தொடர்ந்து நேற்றிலிருந்து நாம் சஹருடைய உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதற்காக வேண்டி பலர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் பிறை பார்க்கும் வரை சஹருடைய உணவு இங்கே கொடுக்கப்படும். எல்லோரும் இரவு நேர தொழுகையையும் தொழுதுவிட்டு சஹருடைய உணவையும் சாப்பிட்டு இந்த சஹருக்காக வேண்டி யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்காக வேண்டி அவசியம் உங்களுடைய தொழுகையிலே துஆ செய்யுங்கள், மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ்வுடைய கிருபையால் மகஃபிரத்தினுடைய பத்து முடிந்து இத்துக்கும் என நாளில் ஒரு நாள் கழிந்து விட்டது. இரண்டாவது நாள், அதாவது நரகத்திலிருந்து விடுதலை. நாம் நேற்றைய தினமே சொன்னோம், அல்லாஹிடத்திலே அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன்னார் வ அத்ஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய துஆவை ஓதுங்கள். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து அந்த நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்று, சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு, நுழையவை என்ற துஆவை நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் மறுமையில நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகளில் நரகத்தை போன்றும் மிக கடுமையானது வேறு ஒன்றுமில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நரகவாசிகளில் மிக மிக குறைவான வேதனை, மிக குறை மிக தாழ்ந்தது, கடுமையான வேதனை அல்ல. என்ன என்றால், அவர்களுடைய உள்ளங்கால்களில், அந்த உள்ளங்காலில் நடுவிலே ரெண்டு கால்களிலும் நெருப்பை வைக்கப்படும், நெருப்பு கங்குகள். அந்த நெருப்பினுடைய கங்குகள், இப்போ நம்ம வெயிலிலே சென்றோம் என்று சொன்னால் கடுமையான வெயில், செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்க. ரோட்டில் நடந்தால் அல்லது மணலில் நடந்தால், இந்த அரபி நாடுகள்லாம் பாலைவனத்திலே செருப்பு இல்லாமல் நடந்தால் நாம் அந்த உஷ்ணத்தால் சூட்டினால் காலிலிருந்து மூளை வரைக்கும் நம்மளை அறியாத ஒரு தனி ஒரு விதர்ப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த நேரத்தில் நம்மால் என்ன செய்யறதுன்னு புரியாது, அவ்வளவு கடுமையாக இருக்கும். எங்கேயே கடுமையான வெயில் இருக்கு. ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்க, காலெல்லாம் கடுமையாக சூடும், அப்படி மூளை வரையும் போகும். இப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த நெருப்பு கங்குகள் காலில் உள்ளங்காலில் வைத்தவுடன் அவர்களுடைய மூளைகள் கூட கொதிக்குமா, தாங்க முடியாமல். இது அவர்களுக்கு உள்ள வேதனை. அல்லாஹ் நம்மை எல்லாம் காப்பாற்ற வேண்டும். நம்மை போன்று உலகத்தில் உள்ள ஆண்கள், பெண்கள், முஸ்லிமானவர்கள், ஈமான் கொண்ட மக்கள் அனைவர்களுக்கும் யார் யார் நம்மிலே இறந்திருக்கிறார்களோ உலக முஸ்லிம்களில் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் தாலா நம்ம களிமா சொல்லிட்டோம்ல, அதற்காக அல்லாஹ் இறக்கப்பட்டு, யா அல்லாஹ் உன்னை நாங்கள் நம்பி களிமா சொல்லிவிட்டோம், களிமா சொல்லிட்டு ஏதோ பாவங்கள் செய்தாலும் கூட உன்னை நம்பி நாங்கள் உன்னையும் உன்னுடைய தூதரையும் நாங்கள் களிமா சொல்லி ஏற்றுக்கொண்டோமே, அதற்காக வேண்டியாவது இது போன்ற ஒரு வேதனையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து விடாத இறைவா. நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, யா ரசூலுல்லாஹ், மறுமையிலே தம்முடைய உற்ற தோழர்கள் நண்பர்கள் எல்லாம் உலகத்திலே இருந்திருப்பார்கள், அவர்களை யாராவது நினைத்து பார்ப்பார்களா? அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மூணு நேரங்கள்ல யாரும் யாரையும் நினைக்க மாட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மூன்று பேர் யார், மூணு நிலைமைகள் என்ன? ஒன்னாவது, அதாவது மீசான்கிற ஒரு தராசு, மீசான்னாவே தராசுன்னு அர்த்தம். நம்முடைய நன்மை தீமையெல்லாம் அதில் நிறுக்கப்படும். நன்மை தீமையெல்லாம் நிறுக்கக்கூடிய நேரத்தில் சாதாரண ரேஷன் கடையில் அல்லது ஏதாவது எங்கேனாச்சும் மளிகை கடையில் நம்ம பொருள்கள் வாங்கும் பொழுது ரொம்ப கவனமாக பார்க்குறோம். சரியாக கவனிக்கலைன்னா நேர்மையாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதே நேரத்தில் இவன் எப்போ திரும்பி பார்ப்பான்னு எதிர்பார்க்கிறவங்களும் இருக்கிறாங்க. கூடுதா குறையுதா இறங்குதா. இப்போ நம்ம வாங்கக்கூடிய அந்த பொருள் வைத்தவுடன் அது நல்லா இறங்கி வருதா என்று பார்ப்பார்கள். இப்போ அதே போன்று அந்த மீசான்கிற தெராசில் வச்ச உடனே அப்படி ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க, இறங்குதா ஏறுதா. ஏறுனா இந்த பக்கம் தீமை அதிகம், இறங்குச்சுன்னா நன்மை இறங்குச்சுன்னு சொன்னால் பரவாயில்ல தப்பிச்சுக்கிட்டோம், இனி எல்லாமே நல்லாத்தே இருக்கும். அந்த கவனத்திலேயே இருப்பார்கள். அதனால் யாரும் யாரையும் தன்னுடைய தோழர்கள், நண்பர்களை, உறவினர்களை, உற்ற தோழர்களை, தன்னுடைய உடன் பிறப்புகளை கூட அந்த நேரத்திலே கவனிக்க மாட்டார்கள். ரெண்டாவது, அவர்களுடைய அமல்களுடைய ஏடுகள் எல்லாம் கொடுக்கப்படும். என்ன என்ன நேற்று சொன்னல, என்ன என்ன அவங்க செஞ்சிருக்காங்களோ, வலது கையில் இடது கையில் தீமை எழுதப்படும், வலது கையில் நன்மைகள் மாணவர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்க எழுதின ஏடுகள் எல்லாம் மறுமையில அவர்கள் முன்னால் காட்சி அளிக்கும். இப்போ எதிர்பார்ப்பார்கள், நம்ம ஏடுகள் எல்லாம், நம்ம செஞ்ச அமல்களுடைய அந்த பதிவேடுகள் எல்லாம், ஐயோ வலதுகரத்தில் வரணுமே வரணுமே. அந்த நேரத்தில் யாரையுமே கவனிக்க மாட்டார்கள். நமக்கு தேவை வலதுகரத்திலே வேண்டும், இடதுகரத்திலே வந்துவிடக்கூடாது என்ற அந்த பார்வை சரியாக இருக்கும். யாரும் யாரையும் கவனிக்க மாட்டார்கள். அடுத்து நரகத்திலிருந்து கழுத்து நீண்ட ஒரு பிராணி வருமா, அது வந்து அது சொல்லுமா, இணை வைத்தவர்கள், அல்லாவிற்கு இணை வைத்தவர்கள் அவங்கெல்லாம் எங்க, மறுமையை நம்பாதவர்கள் அவங்கெல்லாம் எங்க, ரொம்ப பிடிவாதமா உலகத்திலே ரொம்ப ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்தார்களே, பாவத்தின் மீது பிடிவாதமாக இருந்து அவர்களெல்லாம் எங்கே, அவர்களை நாங்கள் பிடிப்பதற்காக வேண்டி அந்த ஆதிக்கவாசிகள் மீது நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த கழுத்து நீண்டது வந்து சொல்லுமா. இப்படி அது சொல்லும் வரை ஆக இந்த மூன்று நிகழ்வுகளையும் யாரும் யாரையும் பார்க்கவே மாட்டார்கள், நினைக்கவே மாட்டார்கள். யார் எப்படி போனாலும் சரி, நம்ம நிலைமை எப்படி, என்பதைத்தான் மறுமையிலே அவர்கள் மிக மிக கடுமையான சோகத்தோடு அழுது கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப நம்முடைய பட்டோலைகள், நம்முடைய அமல்களுடைய ஏடுகள் வலதுகரத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையும் குடும்பத்திலையும் சொல்லணும், நல்லதை சொல்லணும், தொழுவுங்க, நல்லதை செய்யுங்க. இல்லை நாங்கள் இப்படித்தான் இருப்போம்னு சொன்னால் நம்ம விட்டுறோம், நம்மளை பார்ப்போம், நம்ம எந்த அளவிற்கு நம்ம. ஏன்னா இந்த உலகத்திலே நம்ம பிரியமான மனைவி, ஆனால் இந்த காலத்தில் இல்லை அதிகமாக, நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு வந்து பிரச்சனையாக தான் இருக்குது. எதை சமாளித்து போகிறோம், ஒன்று அவங்க சமாளித்து போகிறாங்க நம்மள்கிட்ட, இல்லாட்டி நம்ம அவங்கள்ட்ட சமாளித்து போகிறோம், எதா ஒன்று நடக்குது. இப்போ பிரியமாக அன்போடு இருந்த மனைவி கூட கண்டும் காணாது போல போய் கொண்டிருப்பாள், கணவனும் அதே போன்று போய் கொண்டிருப்பார்கள். அங்கு ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. நம்ம ஒன்றுமே நம்ம செஞ்சது தான் நமக்கு வரும். அதனால் நம்ம சொல்லுவோம், நல்லதை சொல்லுவதிலே நாம் விடக்கூடாது. நல்லதை சொல்லுவோம், அது செஞ்சால் அதிலிருந்து நம்மளுக்கு நன்மை, செய்யலைன்னா அந்த பாவத்தை அவங்க கவனிச்சுட்டு போகிறாங்க. அப்ப இந்த மூன்று நிலைகளிலும் மனிதன் யாரும் யாரையும் கவனிக்க மாட்டான். நரகம் சொல்லுதான் அல்லாட்ட, என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுதான் அல்லாட்ட. யா அல்லாஹ், என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிடுறது. முஸ்லீமிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸ் இது முஸ்லீமில் பதிவாகி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரகமே அல்லாட்ட கேட்குதான், யா அல்லாஹ் என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிடுது அப்படின்னு சொன்ன உடனே அக்கல பாதி பாதா, உடனே அல்லாஹ் சரி அதுக்கு கொஞ்சம் ஓய்வு தருவோம், கொஞ்சம் ஓய்வு கொடுத்தா அதை மாதிரி சாப்பிடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பகுதி ஒரு பகுதியை சாப்பிடுதுன்னு சொன்னா அதனுடைய வேதனை உஷ்ணங்கள் என்னால் தாங்க முடியவில்லைன்னு நரகமே சொல்லுது. இப்ப இது கடுமையான உஷ்ணமா இருக்கு, கடுமையான வேதனையா இருக்கு, நானும் வேதனை செய்யறேன், இன்னொரு பகுதி வந்து இதை விட கடுமை கடுமையா இருக்கு. அல்லாஹ் சரி கொஞ்சம் கொஞ்சம் வேதனை, அதாவது அதுக்கு ஓய்வு கொடுப்போமே அப்படின்னு அல்லாஹ் நினைக்கிறான். ஓய்வு கொடுத்தா அது மூச்சு விடுதலை இந்த ஓய்வு நேரத்தில், அந்த மூச்சு தான் வெயில் நேரத்தில் வரக்கூடிய அதிகமான உஷ்ணம், நரகம் விடக்கூடிய மூச்சு. இன்னொரு மூச்சு குளிர்காலத்திலே வரக்கூடிய கடுமையான குளிர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நரகத்தினுடைய அந்த பிரதிபலிப்பு அந்த உஷ்ணத்தினுடைய பிரதிபலிப்பு, அது விடக்கூடிய மூச்சு, அது உஷ்ணமாக வெயில் காலத்திலும் பனிகாலத்திலே கடுமையான குளிராகவும், எத்தனை இடங்கள்ல அந்த குளிர் தாங்க முடியாமல் உயிர் போகுது. எத்தனை பேர் இறந்துருக்காங்க நம்ம செய்தியில பார்க்கிறோம். வெயிலுடைய கொடுமை தாங்கலை, இத்தனை பேர் இறந்து விட்டார்கள் கேள்விப்படுறோம்ல. அப்போ நரகத்தினுடைய மூச்சு காற்று நம்ம நல்லா சிந்திக்கணும். இது போன்ற நரகம் மிக கடுமையானது. நரகத்தினுடைய உஷ்ணம் கொஞ்சம் கூட ஒரு நெருப்பு நெருப்பு சாதாரணமாக தீப்பெட்டியை நெருப்பட்டியை பற்ற வச்சு அந்த நெருப்பில் நம்ம கையை காட்டி பாருங்க, லேசா சுட்டாலும் அந்த சூடு ஒரு பத்து நாளைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அதனுடைய அந்த மத மதப்பு. ஆனா நரகத்துல நம்மளை கொண்டு போய் போட்டுருவாங்க. அந்த தோலை பற்றி சொல்றாங்க, இவன் வேதனை கொடுத்து அந்த நெருப்புல சாகக்கூடாது, இறக்கக்கூடாது என்பதற்காக கடுமையான ஒரு தோல் அவனுக்கு கொடுக்கப்படுமா. அந்த தோலை தாண்டி போய் வேதனை செஞ்சு அந்த தோலெல்லாம் கருகின பிறகு மீண்டும் ஒரு தோலை கொடுக்கப்படும். அதாவது ஹதீஸில் சொல்லும் போது நமக்கெல்லாம் புல்லரிக்குது. அதாவது என்ன இவ்வளவு கடுமையா, அல்லாஹ் காப்பாற்றணும். நரகத்தினுடைய அந்த கொஞ்சம் உஷ்ணம் கூட நம்ம தாக்காத வண்ணமாக அல்லாஹ் தாலா இந்த சிறப்பான ரமலானின் பொருட்டால் நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்ச நல்ல அமல்கள் செய்திருக்கிறோம். யா அல்லாஹ், நாங்கள் கொஞ்சம் அமல்கள் தான் செய்திருக்கிறோம், நீ கொடுத்ததற்கு ஈடாக நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது, நன்றி செலுத்தவே முடியாது. நீ எங்களை படைத்ததற்கு, எங்களுக்கு கொடுத்ததற்கு, கொடுத்த அருளுக்கு, நியாமத்திற்கு நாங்கள் நன்றி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்நாளும் போதாது. அவ்வளவு நீ எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறாய், நியாமத்து தந்திருக்கிறாய், அருள் கொடைகளை வழங்கியிருக்கிறாய். யா அல்லாஹ், நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். இரவு நேர தொழுகை தொழுகிறோம் லைலத்துல் கத்ர் அடையணும் என்பதற்காக. இந்த சிறப்பான ரமலான் நீண்ட ஆயுளை கொடுத்து இந்த ரமலானை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ தந்திருக்கிறாய். இதே ஒரு பெரிய அருள் கொடை. யா அல்லாஹ், எங்களை கொஞ்சம் கூட அந்த நரகத்தின் பக்கமே செல்லாத அளவிற்கு காப்பாற்று. எங்கள் அனைவர்களுக்கும் அந்த சுவர்க்கத்தினுடைய அந்த உயர்வான இன்பத்தையும் அதனுடைய அருள் கொடைகளையும் யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையால் கருணையால் நாங்கள் செஞ்ச அமல்னால நீ கொடுக்க முடியாது. நாங்கள் அவ்வளவு நாங்கள் சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்குலாம் நாங்கள் எந்த அமலும் செய்யலை. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் கேட்குகிறோம், எங்களுடைய உள்ளம் குமுறுகிறது, நரகத்தை பற்றி நினைத்தாலே எங்களுடைய உள்ளம் அழுகிறது. யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையால் உன்னுடைய அருளால் எங்களுக்கு அந்த சுவர்க்கத்தை கொடு. யா அல்லாஹ், நரகத்தினுடைய அந்த சிறு சூட்டை கூட நெருப்பை கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. யா அல்லாஹ், இந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை கொஞ்சம் கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, நாங்கள் எப்படி நரகத்தை தாங்கிக் கொள்ள முடியும்? யா அல்லாஹ், நாங்கள் எவ்வளோ தெரிந்து தெரியாமல்லாம் பாவம் செய்திருக்கிறோம். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் தான் நாங்கள்.
அதனால் நீ மன்னிக்காவிட்டால் யார் மன்னிப்பா? யாரும் மன்னிப்பதற்கு அருகதையே கிடையாது. உன்னுடைய படைப்பினங்களுக்கு அந்த சக்தியே கிடையாது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ தான் மன்னிக்கணும். உன்னிடத்திலே தான் நாங்கள் கேட்போம், அதிகாரத்தோடு கேட்போம், நாங்கள் கெஞ்சி கேட்போம், உரிமையோடு கேட்போம். யா அல்லாஹ், நாங்கள் இந்த சிறப்பான இரவிலே நாங்கள் கேட்கிறோம், இந்த கடைசி பத்து நாட்களிலே நாங்கள் கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உன்னுடைய அருளான் கிருபையால் எங்களுக்கு அந்த சுவர்க்கத்தை தந்தருள்வாயாக. எங்களுக்கும் எங்களை போன்று யார் யாரெல்லாம் இந்த ரமலானை சங்கைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, கண்ணியப்படுத்துகிறார்களோ, நோன்பு வைக்கிறார்களோ, தொழுகிறார்களோ, அத்துணை பேர்களுக்கும் யா அல்லாஹ் நீ வழங்குவாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات، واشف مرضانا وطول حياتنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.